நேயர்களே, மஞ்சுனு அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, உங்களுக்கான பதில் தான் சொன்னாங்க.
ம்.
ஆஹ் அதே போல மேடம், இப்போ இப்போ திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு இங்க சென்டர் திருமண வாழ்க்கையில பாதிப்பு அப்படின்னு சொல்லி இப்ப நீங்க சொன்னீங்க மேடம், சில பேருக்கு அது எந்த ராசி லக்னமா இருந்துச்சுன்னா பாதிப்பு இருக்குன்றத மேக்சிமம் இப்ப நீங்க எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்க.
ம். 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 ம்.
இதுல மாந்தி எந்த இடத்துல இருந்தா என்ன மாதிரி பாதிப்பு திருமண வாழ்க்கையில கொடுக்கும் அப்படின்றத ஒரு விஷயத்த.
மாந்தி எங்க இருந்தாலும் பாதிப்பு கொடுக்கும்.
ம்
அதுல திருமண வாழ்க்கைக்கு பாதிப்பு கொடுக்கறது அப்படின்னா ஏழாம் அதிபதி சாரத்துல நிக்க கூடாது.
ம் நேயர்களே, உங்களுடைய ஜாதகத்துல மாந்தி எங்க இருக்குன்றதை பார்த்துட்டு மேடம் கிட்ட கமெண்ட் பண்ணுங்க.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா மேஷ லக்னமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இப்ப உதாரணத்துக்கு நம்ம அப்ளை பார்த்து ஜாதகம் எனக்கு ஞாபகம் இருக்கு.
ம்
மேஷ லக்னத்துக்கு மாந்தி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கு.
ம்
அப்ப ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் தானே.
ம்
இங்க இருந்து நேரா மாந்திக்கு ஒரு பார்வை இருக்கு. நேரா எங்க பாக்குது? எட்டாம் இடத்தை பாக்குது. அப்ப ஒரு மாங்கல்யத்தை ஒரு கைத்தை கட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுதான் அது உரிமை.
ம்.
பாக்குறதுங்கிறது ஏழாம் இடம். நம்ம யார்